Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது முத்தப்பருவத்தின் மூன்றாவது பாடல். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். சுந்தரமே, சிதம்பர ரகசியத்தின் சிவகாம சுந்தரியே, அந்தரங்க உணர்வுகளின் ஆசை வெள்ளம் அலைமோத அடிமையாகி பந்தங்களின் பாசங்களின் பாவங்களின் பதுமையாகி பரிதவிப்பார். உந்தன் அருள் வந்து சேர உனை நாடி உயிர் பெறுவார் உமையவளே. தொடர்வது முத்தப்பருவத்தின் மூன்றாவது பாடல். கொழுதி மதர்வண்டு உழக்கு குழல் கோதைக்கு உடைந்த கொண்டலும் நின் குதலை கிளிமென் மொழிக்கு உடைந்த குறுங்கண் கரும்பும் கூன் பிறைக்கோடு உழுத பொலன்சீர் அடிக்கு உடைந்த செந்தாமரையும் பசுங்கழுத்துக்கு உடைந்த கமன்சூல் சங்கும் ஒழுகும் ஒளிய கமுகும் அழகு தொய்யில் எழுது தடம் தோட்கு உடைந்த தடம் பனையும் பனை மென்முலைக்கு உடைந்த இணைமா மருப்பும் தரும் முத்துள் திருமுத் தொவ்வாய் இகப்பரங்கள் முழுதும் தருவாய் நின் கனிவாய் முத்தம் தருக முத்தமே. முக்கண் சுடர்க்கு விருந்திடும் மும்முலையாய் முத்தம் தருகவே. தொடர்வது இப்பாட்டின் தெளிவுரை. தேன் உண்ண வண்ட வந்துகள் மொய்த்து தேனுண்டு மகிழ்ந்து மலர் இதழ்களில் புகுந்து கலக்கும் வாச மலர்களால் ஆன மாலை அணிந்த உன் கருங்கூந்தல் கார்மேகத்தை பழிக்கும். பேசும் மழலை மொழிக்கிளி பேச்சு சிறகணுக்களை உடைய கரும்பின் இனிமையை வெல்லும். வளைந்த பிறை நிலவு படிந்த பொன் போலச் சிவந்த திருவடிகள் செந்தாமரை மலரை மாறுகொள்ளும். அழகிய கழுத்துக்குச் சங்கும் ஒளியுடைய பாக்குமரமும் ஒப்பாகாது. அழகு விளங்கத் தொய்யில் கொடி எழுதப்பட்ட தோள்களுக்கு ஈடாக மாட்டா பருத்த மூங்கில்கள். மென்மையான மார்புகளுக்கு நிகராகா யானை தந்தங்கள். அவை தருகின்ற முத்துக்கள் நீ தரும் வாயிதழ் முத்தத்துக்கு ஒப்பாக மாட்டா. இம்மை மறுமை இரண்டிலும் இன்பமெல்லாம் தருகின்ற தாயே, உன் கொவ்வை கனியிதழ் முத்தம் தருகவே. மூன்று சுடர்களும் முக்கண்களாகக் கொண்ட பரம்பொருளுக்கு விருந்தாகும் மும்மார்பு கொண்டவளே முத்தம் தருகவே.
கார்மேகத்தை பழிக்கும் கருங்கூந்தல், கரும்பின் இனிப்பை தோற்கச் செய்யும் மழலை மொழி, சங்கு கழுத்து, மூங்கில் தோள் கொண்ட அன்னை தரும் முத்தம், யானைத்தந்தம் முதலானவை தரும் முத்துக்கு ஈடாகாது என்கிறார் கவி. மேகம், கரும்பு, தாமரை, சங்கு, பாக்குமரம், மூங்கில், யானைக்கொம்பு இவையெல்லாம் தருவது முத்துக்கள் என்பர். கூன் பிறைக்கோடு உழுத புலன் சீரடி என்றது இறைவன் அம்மையை தாழ்ந்து பணிய அவர் சடைமுடி சூடிய பிறை நிலவு அன்னையின் திருவடியில் பட்டதை குறித்தது. பிறை உழுத சீரடி பெருமான் ஊழல் நீக்கப் பணிந்ததை இது குறிக்கும் என்று கூறுவர். தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். கொண்டல் மேகம், கூன் வளைந்த, உடைந்த தோற்ற, கமஞ்சூல் கருவுற்ற, கமுகு பாக்குமரம், நொய்யில் பெண்கள் வண்ணக் குழம்பு கொண்டு மார்பிலும் தோளிலும் கொடிபோல் எழுதிக் கொள்வது, பனை மூங்கில், மருப்பு யானைத்தந்தம். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் சுவைக்கும் நேரம்.
கொழுதி மதர்வண்டே உழக்கு குழல் கொழுதி மதர்வண்டே உழக்கு குழல் கோதைக்கு உடைந்த கொண்டலோ கோதைக்கு உடைந்த கொண்டலோ நின் குதலை கிளிமென்மொழிக்கு உடைந்த குறுங்கண் கரும்பும் நின் குதலை கிளிமென் மொழிக்கு உடைந்த குறுங்கண் கரும்பும் கோன் பிறை கோடு உழுத கோன் பிறை கோடுழுத பொலன் சீரடி குடைந்த பொலன் சீரடி குடைந்த செந்தாமரையும் பசுங்கழுத்துக்கு உடைந்த கமஞ்சோல் சங்கும் பசுங்கழுத்துக்கு உடைந்த கமஞ்சோல் சங்கும் ஒழுகும் ஒளிய கமுகும் ஒழுகும் ஒளிய கமுகும் அழகு தொய்யில் எழுது தடத்தோர்க்கு உடைந்த தனம் பனையும் அழகு தொய்யில் எழுது தடந்தோர்க்கு உடைந்த தடம் பனையும் பனை மென்முலைக்கு உடைந்த பனை மென் முளைக்கு உடைந்த இனிமாமறுப்பும் இனிமாமறுப்பும் தரும் முத்துள் திருமுத்துவா தரும் முத்துள் திருமாத்தோவா இகபர சுகங்கள் முழுதும் தருவாய் இக பரங்கள் முழுதும் தருவாய் நின் கனிவாய் முத்தம் தருக முத்தமே முக்கண் சுடர்க்கு விருந்து இடும் மும்முலையாள் முத்தம் தருகவே நின் கனிவாய் முத்தம் தருக மும்முலையாள் முத்தம் தருகவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து இன்று நாம் காண இருப்பது உக்ரபாண்டியரின் அவதாரமும் முடிசூடலும். சுந்தரபாண்டியன் சிறப்பாக ஆட்சி செய்து வந்த காலத்தில் இறைவன் முருகப்பெருமானை தடாதகை பிராட்டியின் வயிற்றில் கருவாகும்படி திருவுள்ளம் கொண்டார். அவ்வாறே கருவுற்ற தடாதகை பிராட்டியாருக்கு திரு ஆதிரையோடு கூடிய திங்கட்கிழமையில் வியாழன் உச்சத்தில் விளங்கிய ஒரு நன்னாளில் திருக்குமரன் அவதரித்தார். இக்குழந்தைக்கு உக்ரவர்மன் என்ற பெயர் சூட்டி சிறப்புற பல கலைகளையும் கற்பித்து வளர்த்து வந்தனர். காளை பருவம் அடைந்த உக்ரவர்மருக்கு சூரிய குல தோன்றலும் சோழ அரசரின் மகளுமான காந்திமதி என்னும் அழகிய நங்கையோடு திருமணம் நடத்தினர். இதன் பிறகு சுந்தரபாண்டியர் இந்திரன், கடலரசன், மேரு ஆகியோரை வெல்லத்தக்க படைக்கலன்களான வளை, வேல், செண்டு ஆகியவற்றை குமாரருக்கு அருளி திருமுடி சூட்டி தத்தம் முன்னைய வடிவம் பெற்று தடாதகையுடன் திருக்கோவிலுள் சென்று எழுந்தருளினார். அடுத்து வருவது கடல் சுவர வேல் விடுதல். உக்கிரகுமாரர் சிறப்பாக ஆட்சி புரிந்து தொன்னூற்று ஆறு அஸ்வமேத யாகம் செய்து முடித்த நிலையில் இந்திரன் இவர் மேல் பொறாமை கொண்டு வருணனை அழைத்து மதுரை மாநகரை வளைத்து அழிக்குமாறு பணித்தான். வருணனும் நள்ளிரவில் மதுரையை அழிக்கப் பேர் அலைகளுடன் பொங்கிப் புறப்பட்டான். இங்கு உக்ரவர்மரின் கனவில் சிவன் சித்தராகத் தோன்றி மதுரையை அழிக்க கடல் பொங்கி வருவதைக் கூறி அதன் மேல் வேலாயுதத்தை வீசுமாறு கூறி மறைந்தார். திடுக்கிட்டு விழித்த உக்ரகுமாரர் வேல் கொண்டு வெளியில் வந்து கண்டபோது ஒரு கரிய மலை நகர்வது போல அலையானது பொங்கி வருதலைக் கண்டார். உடனே அதன் மேல் வேலை எறிய வேலின் முனை அலையில் பட்டதும் சுர்ரென்ற ஒலியோடு கடல் நீர் வலுவிழந்து வற்றி உக்ரகுமாரரின் கணுக்கால் அளவில் குறைந்து நின்றது. இவ்வாறு ஈசன் அருளால் மதுரை கடல் கொள்ளாது காக்கப்பட்டது. ஐயனின் திருவிளையாடல்கள் நாளையும் தொடரும். இதுகாரும் ஐயனின் திருவிளையாடல்களையும் முத்தப்பருவத்தின் மூன்றாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.